வடக்கு ஒன்டாரியோவில் உள்ள பெரி என்ற நகரம் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக ஒரு மாதத்திற்கு மேலாக கடுமையான வானிலை எச்சரிக்கையின் கீழ் உள்ளது. இந்த எச்சரிக்கை டிசம்பர் 28ஆம் திகதியன்று விடுக்கப்பட்டது. இது பெரி நகரத்தின் வரலாற்றில் அறிவிக்கப்பட்ட மிக நீண்ட எச்சரிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் 1ஆம் திகதி முதல் பெரி நகரத்தில் 30 சென்டிமீட்டர் வரையான பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. இது 9.5 அடிக்கும் அதிகமாகும். இதன் காரணமாக பல சாலைகள் குறுக்கலாகிவிட்டன. மேலும் பல பகுதிகளில் பனிக்கட்டிகள் மிக அதிகமாக உள்ளன. பிரதான சாலைகள், சிறிய தெருக்கள், இருசக்கர பாதைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து பனியை அகற்ற நகர குழுக்கள் இரவும் பகலும் உழைத்து வருகின்றனர். சுற்றுப்புறங்களில் பெரிய பனிக்குவியல்களை அகற்றி ஓட்டுநர்களின் பார்வையை தடுக்கும் இடங்களை நகர குழுக்களை சேர்ந்தோர் சரி செய்கின்றனர். அனைத்து சாலைகளிலும் உள்ள பனி முழுமையாக அகற்றப்படும் வரை வானிலை எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும். இரவு முழுவதும் வாகனங்களை தெருவில் நிறுத்த வேண்டாம் எனவும் குப்பை தொட்டிகளை பனி உழவு இயந்திரங்கள் செல்லும் இடங்களில் இருந்து விலக்கி வைக்குமாறும் குடியிருப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகள் மூலம் குழுவினரால் பாதுகாப்பாகவும் வேகமாகவும் வேலை செய்ய முடியும்.